விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நகர செயலாளர் எஸ் எஸ் மைதீன் அவர்களையும், பேரூராட்சி பதினாறாவது கவுன்சிலர் கூடாத்தானா வீரன் அவர்களையும், உதய கிளினிக் சிவ சதீஷ்குமார் அவர்களையும், முருமாக்காட்டை சேர்ந்த எஸ் முருகானந்தம் அவர்களையும் தமிழர் தேசம் கட்சி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த இணைய விழாவிற்கு ரேக்லா சங்கத்தினுடைய பஞ்சாயத்தாளர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய புதுக்கோட்டை மாவட்ட அவர்களையும், தஞ்சை தெற்கு மாவட்ட ரேக்லா சங்க பொருளாளர் குதிரை வண்டியினுடைய உரிமையாளர் எஸ் என் அப்பாஸ் அவர்களையும், தஞ்சை தெற்கு மாவட்ட ரேக்லா சங்க செய்தி தொடர்பாளர் எம் புவனேஸ்வரன் அவர்களையும் தமிழர் தேசம் கட்சி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். நடக்க இருக்கின்ற பெரிய மாட்டு தங்களுடைய அதிர்ஷ்ட பெயர்களை பதிவு பண்ணிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதே மாட்டினுடைய உரிமையாளர்கள்
ரசிக பெருமக்களே, தரணி போற்றும் தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி தமிழர் தேசம் கட்சி நிறுவன தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவையொட்டி நடைபெற இருக்கக்கூடிய முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு vandi_panthayam துவக்கி வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிற தமிழர் தேசிய கட்சி வருக வருக என வரவேற்கிறோம். அவரோடு இணைந்து வருகிற கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எங்கள் அரசியல் ஆசான், சமநீதி போராளி, தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் எங்கள் அருமை அண்ணன்
கே கே செல்வகுமார் அண்ணன் அவர்களையும் அவர்களுடன் இணைந்து வருகை peravurani சட்டமன்ற தொகுதி தமிழர் தேசம் கட்சி சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றார். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தமிழர்
கழக மாநில சுற்றுச்சூழல் பிரிவு பிள்ளையார் குரூப்ஸ் நண்பர்கள் அசோசியனுடைய தலைவர் அண்ணன் கார்த்திகேயன் வேலுச்சாமி அவர்களையும் வருக வருக என அன்போடு மேடை அனைத்து கட்சி பிரமுகர்களையும் தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி தமிழர் நடத்துவது என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். பல்வேறு சிரமங்களுக்கு இடையில இந்த பந்தய விழா சிறப்போடு
எட்டு ஆறு அஞ்சு
கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கட்சி சார்பாக வரவேற்கின்றோம். கருப்பு முருகானந்தம் ஐயா அவர்களுக்கு தமிழர் தேசம் கட்சியினுடைய நிர்வாகிகள் சார்பாக பொன்னாடை
பாரதிய அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
நடக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகள் ஏழு வண்டி உரிமையாளர்
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெற்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் ஐயா வீரப்பன் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. கேசவண்ண வாங்க. peravurani தமிழர் தேசம் கட்சி சார்பாக வருகை கொண்டிருக்கும் அனைத்து கோச்சிக்காம கொஞ்சம் பைய பார்த்து மெதுவா போயிருந்தேன் அன்போடு வரவேற்கிறோம். அவருக்கு தமிழர் தேசம் கட்சி சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் அரசு கால்நடை அரசு கால்நடை அரசு அதிகாரிகளுக்கும்
மாவிலங்காடை சேர்ந்த முருகேசம்பலம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. ரியலதா பாலிகோனார் நினைவாக மாதர்குடி வளர்மதி.
இருந்து கொண்டிருக்கிற
நம்பர் ஒன்று எட்டு வண்டி உரிமையாளர் மாட்டக்கூடாது, எழுதிட்டு வச்சுக்கோங்க. அமைச்சர் அண்ணன் கே கே செல்வகுமார் அண்ணன் அவர்களும் கருப்ப முருகானந்தம் அவர்களும் கொடி அசைச்சோட மாடு விடுறது சரியா? மாடு பிடிச்சாலும் ரெடியா வச்சுக்கோங்க. ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்துடைய தஞ்சை மாவட்ட தலைவர் குணவாசல் வேம்பேன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன.
தமிழகத்தினுடைய பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபு நலத்துறை அமைச்சர் அவர்கள் அமைச்சர் பெருமகனார் ஆலங்குடியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திவதி எல்லாம் ஐயநாதன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். இவரோடு இணைந்து பேராவூரணியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு என் அசோக்குமார் அவர்களும் இணைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பந்தய விழாவுக்கு அழைப்பு ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கிற ஆலங்குடி மன்னன், எங்கள் புன்னகை மன்னன், தமிழகத்தினுடைய பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினருடைய நலத்துறை அமைச்சர்
நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் சில மெய்யானன் அவர்களையும், பேராவூரணியுடைய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் ஐயா அசோக்குமார் ஐயா அவர்களையும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரையும் வருக அசோக்குமார் ஐயா அவர்களுக்கு தமிழர் தேசம் கட்சி சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன.
வருகை தந்து கொண்டிருக்கிற
பேராவூரணியுடைய பேரூராட்சியினுடைய பெருந்தலைவர் சாந்தி சேகர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றார். சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அண்ணன் அவர்களுக்கு தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. மேலும் இந்த இனிய விழாவிற்கு சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும் தஞ்சை மாவட்டம் peravurani சட்டமன்ற தொகுதி தமிழர் தேசம் கட்சி சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன.
பொருளாளர் கே கே செல்வகுமார் அவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறையுடைய அமைச்சர் ஆலங்குடி நிரந்தர சங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழ் மாலை செலுத்தப்படுகின்றன.
தமிழக பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவவியனா மெய்யநாதன் அவர்களும் இவரோடு இணைந்து பேராவூரணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு அசோக்குமார் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கருப்பைய முருகானந்தம் அவர்களும் தென்னங்குடி அண்ணன் ராஜா பிபி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழக மாநில சுற்றுச்சூழல் பிரிவு ஸ்ரீ பிள்ளையார் குரூப் நண்பர்கள் அசோசியேஷனுடைய தலைவர் அண்ணன் கார்த்திகேயன் வேலுச்சாமி அவர்களும்
வரிசைப்படுத்தி அப்படியே நின்னுங்க, அப்படியே வரிசைப்படுத்தி.
மூணு Kalivasan P S M Madhavan, king tiger Muthupettai Muthukumar. Siddhi Vinayagar கொடுத்தாச்சு, கோராவில் கேட்டாயிட்டா.
கோச்சிக்காம கொஞ்சம் பைய பார்த்து மெதுவா போயிருந்தேன்.
நடைபெற்று முடிந்த பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு இருபதாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாரி வழங்கி சிறப்பு செய்கின்ற தஞ்சை மாவட்ட முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் இலக்கிய
அன்போடு வரவேற்கிறோம். அவருக்கு தமிழர் தேசம் கட்சி சார்பாக சால் தெரிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் அரசு கால்நடை அரசு கால்நடை அரசு அதிகாரிகளுக்கும்
மாவட்ட புரட்சி மகா மாரியம்மன் அனுசூயா பிரதர் அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள் ஆர் ஜி இளையராஜா பாசறை. ஆர் ஜி இளையராஜா பாசறை இருக்கியா? கப்பு கொடுக்க சார். மாதாங்காடை சேர்ந்த முருகேசம்பலம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. அன்பு பிராய்லர் சார்பாக ஸ்ரீவன் குறிஞ்சி இரண்டாயிரத்தி ஒன்று ஜெகநாத் நினைவாக நீவி சிவதர்சி எம் கே பிரதர் பேர் அவர் ரெண்டுமே அவங்களுக்கு சார். ரியலதா பாலிகோனா நினைவாக மாதர்குடி வளர்மதி இருக்கிறியா? இரண்டாவது பரிசு பதினாறாயிரத்தி இருபத்தி
வந்து கொண்டிருக்கிற
ஆர் கே பி குமார். அதிலே பெறுகின்ற ஆட்டினுடைய உரிமையாளர் கழனிவாசல் பூமிகா சிரி. நம்பர் ஒன்று வீரமணி ஆண்டவர் துணை, தேனாங்காடு சித்தி விநாயகர் துணை, தேனாங்காடு சித்தி விநாயகர் துணை, வைரிவயல் வீரமணி ஆண்டவர் பேரக்குறிச்சி விசாலாட்சி அம்மாள். நான்காவது பரிசு எட்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கோராவேற்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ணர் கோனார் நண்பர்கள் சார்பாக. சிறிய மாட்டுக்கு முதல் பரிசு முப்பதாயிரம், பூஞ்சிட்டு மாட்டுக்கு முதல் பரிசு இருபதாயிரம். சிறப்பு பரிசு ஏராளமா போட்டிருக்கு. விரைவில் நோட்டீஸ் வெளியிட்டுவோம். அறந்தாங்கி அரியானி என்ன துண்டு மாடு வந்துருச்சா? அடுத்த செட்டு காடுவன் கொள்ளை நாகராஜ் பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றன. தமிழர் தேசம் கட்சியினுடைய கல்வியாளர் ரெங்கசாமி ஐயா சார்பாக ஒரு சிறு ஊக்கத்தொகை அளிக்கும் சார்பாக வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. சத்தியமூர்த்தி அண்ணன்.
முத்துப்பேட்டை முத்துக்குமார் மாவட்ட குறிச்சி. இந்த இனிய விழாவிற்கு துண்டு மாலையை அன்பளிப்பு அளித்திருக்கின்ற பாலாசுனா முருகானந்தம் அவர்கள், பி எஸ் எம் மாதவன் அவர்கள் கவரிவாசல். நான்காவது பரிசு ஏழாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் மரியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கிய வாழமாணிக்கம் ஆனந்தன். அந்த மாட்டினை ஓட்டி வைக்கிறவர்களுக்கு குழுக்கள். முதல் பரிசு பதினாறாயிரத்தி இருபத்தி ஒன்பது. திருநாடு இருக்கியா? போஸ்டர் மாவட்ட கேபிஆர் பைனான்ஸ் பழனிவேலு. ஒரு ஒரு காசை நீங்க வாங்கி, ஒரு காசை என்ன கொடுத்துட்டு போயிருங்க. முதல் சுட்டியிலும் இரண்டாவது பரிசு, இரண்டாவது சுட்டியிலும் இரண்டாவது பரிசு மாவட்ட குறிச்சி திருப்பணவாசல். பெரிய மாதிரி கரிச்சா வேண்டியா? சரி, இந்த பக்கம் சடாமணி ஆண்டவருக்கு வெற்றி கோப்பை. சரியா கொடுத்துருங்க. நான்காவது பரிசு
உள்ள
பொய்யாத நல்லூருக்கு வெற்றி கோப்பை தில்லாங்கரை அடைக்கலம் காத்த ஐயனார்.
இங்க தள்ளி அண்ணே மாவட்டம் போச்சு.
இருக்கீங்களா? பொய்யாத நல்லூர் அட எங்களுக்கு எப்படி வந்திருக்க? மற்றும் துணை சாரதிகள், மாநில சங்க பொறுப்பாளர்கள், மாவட்ட சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், யூடியூப் சேனல் நண்பர்கள், பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் தஞ்சை மாவட்டம் peravurani சட்டமன்ற தொகுதி தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாரும் பத்திரமா அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வாங்க. மே ஒன்னாம் தேதி விளாடிக்காடு பந்தயம், மே ரெண்டாம் தேதி பெத்தாச்சி குடியிருப்பு பந்தயம், மே இருபத்தி மூணாம் தேதி அறந்தாங்கில சதய விழா, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க சதய விழா, இருபத்தி நாலு அறந்தாங்கி அலையங்களை பந்தயம், பரிசு ஐம்பதாயிரம். போன வருஷம் முதல் மாடு வீரத்தமிழச்சி பூவிகாசிரி, இந்த வருஷமும் வீரத்தமிழச்சி பூவிகாசிரி வர வேண்டும் என நான் கேட்கிறேன்.